வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்திரா காந்தி மகன் சஞ்சய் காந்தியோடு பயணித்த காலங்கள் நான் கண்ட சில நினைவுகளை இங்கே பதிவு செய்ய வேண்டும். சில காலம் ஜேஎன்யூவில் படித்தேன், டெல்லியில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில். அப்போது டெல்லியில் ஒரு ஆர்ப்பாட்டம், இந்திரா காந்தி கைதி நேரம், சா கமிஷன் போட்ட நேரம், கன்னாட் பிளேஸில் கதவடைப்பு, கடைகள் அடைக்க வேண்டும் என்று இளைஞர் congress சார்பில் போராட்டம். அப்போது தென்காசி அருணாச்சலம் நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சராகவில்லை, நானும் அவரும் போயிருந்தோம். அப்போ சஞ்சய் காந்தி வந்திருந்தார் கன்னாட் பிளேஸில். அப்போது அவரோடு கிட்டத்தட்ட அந்த கைது செய்யப்பட்டு அங்கே காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்தோம். சஞ்சய் காந்தி ஒரு பழைய நாட்களில் அவரை பற்றி சொல்ல வேண்டும். என் டைரியிலிருந்து பார்த்து சொல்கிறேன், என் டைரியை எழுதின நினைவுகளிருந்து. சஞ்சய் காந்தி வந்து அதிகமாக கொக்கோ கோலா விரும்பி சாப்பிடுவார். அது மட்டுமல்ல, அவர் பைஜாமா கிழிஞ்சிருந்தால் கூட அதை பெருசாக மைண்ட் பண்ணிக்கிட மாட்டார், தைச்சி போட்டுக்கிடுவார். சென்னைக்கு ஒரு தடவை வந்தார். அப்போ தான் கலைஞரை சந்திக்கிறார். அப்போ வெள்ளம். ஏன்னா ஹைதராபாத்தில் சென்னாரெட்டி நடத்த வேண்டிய மாநாட்டை குலாம் நபி ஆசாத் சென்னையில் நடத்தினார். அப்போ தங்கபாலு இளைஞர் congress தலைவர். எமர்ஜென்சிக்கு பிறகு க கலைஞருக்கும் congress நெருக்கம் ஏற்படுறதுக்கு ஒரு துவக்கம். அப்போ நெடுமாறலாம் congress இல் இருக்கார். அப்படி இருக்கும்போது கலைஞரை சந்திக்க தங்கபால் கூட்டு போகிறாரு, குலாம் நபி ஆசாத் கூட போகிறார். அப்போது டெல்லியிலேருந்து வந்தபோது ஒரே ட்ரெஸ்ஸோடு தான் வாரார். மறுநாள் தங்கணும் அங்கிறக்காக ட்ரெஸ்ஸில் அவரே வாஷ் பண்ணி அவரே துவைச்சி காய போட்டு இஸ்திரி போட்டு, யாரை இந்திரா காந்தி மகனே பிரசிடெண்ட் ஹோட்டலில் காய போட்டு மறுநாள் இஸ்திரி போட்டு தான் கலைஞரை சந்திக்க போனாங்க. இதெல்லாம் அவர் எளிமையாக இருப்பார். ரெண்டாவது, அவருக்கு வந்து இந்த கோல்பூர் சப்பல்ம்பாங்க, அந்த சாதாரண ரொம்ப விலை குறைஞ்ச அதுதான் அவர் யூ பயன்படுத்துவார். அது சப்பல் ரொம்ப மட்டையாக இருக்கும், அந்த செப்பலை பயன்படுத்துவார். நாங்கள் அந்த கைது செய்யப்பட்ட போது பிரியாணி கிரியாணிலாம் ஏற்பாடு பண்ணாங்க. அவர் மட்டன் கூட அதை அதிகமாக எடுத்துக்கல, பீசஸ் அந்த ரைஸை மட்டும் சாப்பிட்டார் சஞ்சய் காந்தி. ஏன்னா சஞ்சய் காந்தியோட கொஞ்ச நாள் இருந்தோங்கிறதுக்காக இந்த பதிவை சொல்லணும் இல்லையா. சஞ்சய் காந்தி மேலே பெரிய குற்றச்சாட்டு எழுந்தது. ஜும்மா மசூதி காலனி துர்க்மான் கேட்டில் அழிச்சிட்டாங்க, முஸ்லீம் மக்களுடைய இருப்பிடங்கள் வீடுகள் புல்டோசரை வச்சு அழிச்சிட்டாரு. அதே மாதிரி குடும்ப கட்டுப்பாடு முஸ்லீம் மக்களையும் மற்ற மக்கள்கிட்டையும் ரொம்ப குடும்ப குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாரு என்ற குற்றச்சாட்டுகளை எழுந்தன. அப்போது ஜனதா சர்க்காரில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர் ராஜநாராயணன் இந்த குற்றச்சாட்டை கடுமையாக அவர் முன்னெடுத்தார். இதனாலேயே கமிஷன், சா கமிஷன் தான் விசாரிக்கப்பட்டது. ஒரு முழு மெட்ரோடர் வேணு மாதிரி ஒரு காரை அவர் பயன்படுத்துவார், ரொம்ப வேகமாக ஓட்டுவார். அது மாதிரி மாருதி கார், இதனால தான் அவருக்கு ஆசை வந்தது கார் கம்பெனி அமைச்சு சிறு கார்களாக உற்பத்தி செய்யணும்னு கார் ரேஸில் அவர் கலந்துக்கிட்டனால தான் அந்த ஆசை அவருக்கு வந்தது. மாருதி கார் வாகனம் அந்த தொழிற்சாலை நிறுவனர். இந்த நேரத்தில் சஞ்சய் காந்திக்கும் ஜெகஜீவன் ராமுக்கும் சரியாக பிடிக்கலை. சிஎஃப்டி congress ஃபார் டெமோக்ரஸின்னு ஒரு அமைப்பு அமைச்சு நந்தினி சத்பதி, ஹெச்என் பகுனா, ஜெகஜீவன் ராம் தலைமையில் வெளியேறினாங்க. அப்படி நந்தினி சத்பதிக்கும் இவருக்கும் சரியாக வத்தா வராது, சஞ்சய் காந்திக்கு சரியாக வராது. அதனால் ராமச்சந்திர ராத்துன்னு ஒரு முக்கியமான இளைஞர் congress தலைவர் அங்கே இருந்தார். அவரை முன்னிலைப்படுத்தப்பட்டார். இப்படியாக சஞ்சய் காந்தி வந்து அவர் ஒரு முரட்டுத்தனமான ஆள், ஒரு ஒன்று சிந்திக்க மாட்டார், ஒரு கடுமையாக இருப்பார் என்று சொன்னார்கள். ஆனால் நான் பார்த்தவரையில் அவருடைய பேச்சு குரலே ஒரு மென்மையாக தான் இருக்கும். ரொம்ப அழுத்தமாக வேகமாக ஒரு சத்தம் போட்டு பேச மாட்டார். யாருடையும் கொஞ்சம் மெதுவாக பேசுவார். அதுமாதிரி இந்திரா காந்தி அவரே மிரட்டி இது பண்ணார், செஞ்சார். சித்தார்த் சங்கரை கூப்பிட்டு உடனே எமர்ஜென்சியை பண்ண சொன்னார். அவர் சொன்னார், நான் ஒன்றும் பண்ண சொல்லலை, அன்னைக்குள்ள சூழ்நிலையில் இந்திராஜி அதை பண்ணாங்க அன்னார் ஒரு தடவை. அப்படியா இருக்கும் பொழுது சஞ்சய் காந்தி வந்து உங்களுக்கு தெரியும், அந்த ஃப்ளையிங் கிளப் சப்தர்ஜங் விமான நிலையத்தில் அந்த விமானத்தை செல்லும்போது ரேஸாக ஓட்டுனால விபத்தில் இறந்தார். இதில் என்ன வருத்தம்னா, மேனகா காந்தி, சஞ்சய் காந்தி தான் வேறு எந்த பெண்களோடு அவருக்கு அதிகமான தொடர்பு கிடையாது. மேனகா காந்தி வந்து சூர்யா பத்திரிகை நடத்துகிறாங்க. சஞ்சய் காந்தி இறக்கவும் வருண் காந்தியும் சின்ன குழந்தை வீட்டை விட்டு வெளியேற்றுறாங்க. அதுக்கு பின்னாடி சோனியா இருக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டுலாம் இப்போ இருந்தது. குல்தீப் நாயர்லாம் அதை சொன்னார். ராஜீவ்காந்தி அந்த எமர்ஜென்சி விஷயத்தில் தள்ளி நின்னார் ஜனதா கட்சி காலத்தில். அதே மாதிரி இவங்களும் தள்ளி தான் நின்னாங்க. எமர்ஜென்சி முடிந்து மொரார்ஜி ஆட்சி வந்தவுடன் இவங்க எல்லாமே இத்தாலிக்கு போயிட்டாங்க. soniyagandhi, சஞ்சய் காந்தி மட்டும்தான் இங்கே இருந்தார். அவர் பைலட்டாக அந்த rajugandhi. இதை இந்த இடத்துல பய உள்ளதை உள்ளபடி சொல்லணும், வரலாறு சொல்லணும், மறைக்கக்கூடாது. ஒரு கட்டத்தில் இந்திரா காந்தி பிரதமராக எண்பது பிறகு இந்த அம்மா வாராங்க, சஞ்சய் சோனியா இங்கே வந்து தங்குறாங்க. அதுக்கு பிறகு மேனகா வல வீட்டை விட்டு நள்ளிரவில் விரட்டப்படுறாங்க. இப்படியான விஷயங்களை அடுத்த கட்டத்தில் சஞ்சய் காந்தி பற்றி இன்னும் சில விஷயங்களை சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.